உயிர் பலியுடன் தொடங்கிய முதல் காட்சி pushpa two படம் பார்க்க வந்த இடத்துல நடந்த பரிதாபம். அல்லு அர்ஜுன் ஃபகத் ஃபாசில் நடிப்பில் மிகவும் எதிர்பார்ப்போட pushpa two வெளியாகி இருக்கு. சுகுமாரோட டைரக்ஷன்ல ஏற்கனவே இதனுடைய முதல் பாகம் நல்ல வசூலை பெற்று பாக்ஸ் ஆபீஸே திணறடிச்சிச்சு. தமிழ்நாட்டை தவிர மற்ற இடங்களில் படம் திரையிடப்பட்டது. அதுல ஹைதராபாத் சந்தியா தியேட்டர்ல pushpa two இரவு பத்தரை மணிக்கு வெளியாகியிருக்கு. அதை பார்க்க ரசிகர்களோட கூட்டம் அலைமோதியது. அப்போது அல்லு அர்ஜுனும் அவர்களோட இணைந்து படத்தை ரசித்து பார்த்தாராம். அவரை காண ரசிகர்களுடைய பட்டாளமே கூடிய நிலையில கூட்ட நெரிசல் ஏற்பட்டிருக்கு. அதை தடுக்க முயன்ற போலீசார் லத்தி சார்ஜ்லையும் ஈடுபட்டிருக்காங்க. அதன் காரணமாக தள்ளுமுள்ளு ஏற்பட்ட நிலையில ஒரு பெண் பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க. கூட்டத்தில் நசுங்கி சுயநினைவு இழந்த அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. ஆனாலும் அவர் பிழைக்கவில்லை. அவரோடு அவர் குழந்தையும் இந்த இடிபாடுகளில் சிக்கி தற்போது ஐசியூல ஆபத்தான கட்டத்துல சிகிச்சை பெற்று வருவதாக செய்திகள் வெளியாகியிருக்கு. அதே போல இந்த நெரிசலில் பல இளைஞர்கள் படுகாயமடைந்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் தற்போது திரையுலக வட்டாரத்திலேயே பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். இதன் காரணமாகத்தான் தமிழ்நாட்டுல அதிகாலை காட்சிகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. அதன்படி காலை ஒன்பது மணிக்கு தான் முதல் ஷோ திரையிடப்படும் என அரசு அறிவிச்சிருக்காங்க. ஆனால் மற்ற மாநிலங்களில் இப்படி எந்த கட்டுப்பாடும் இல்லாத நிலையில தான் இது போன்ற உயிர்பலி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. என்னதான் இருந்தாலும் இந்த துயர சம்பவம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலுமே இன்னொரு பக்கம் படத்திற்கு நல்ல பாசிட்டிவான விமர்சனங்கள் கிடைத்து வருவது என்பது குறிப்பிடத்தக்கது.